ஹாய், எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து, ஃபஸ்ட் டைம் இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வந்து நானே வந்து saree கட்டினேன். இந்த saree எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, நானே saree கட்டியிருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமையோ எது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஃபஸ்ட் டைம் saree கட்டியிருக்கேன். இந்த saree நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பின்னாடி பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, இப்படி வச்சிருக்கேன். நல்லா இருக்கா இந்த saree? இந்த saree எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இன்னைக்கு நான் இந்த சாரியில் நல்லா இருக்கேனான்னு சொல்லுங்கள். போதுமா? இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணும், செக்கப் போகணும், போகவே இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். Okay, bye. Friends, hospital வந்துட்டோம். ஹாஸ்பிட்டல் வந்துட்டு எல்லாமே நாங்கள் ரிப்போர்ட் எல்லாமே காமிச்சோம். ரிப்போர்ட் எல்லாமே காமிச்சதுக்கு பின்ன வந்து அவங்க எல்லாமே ரிப்போர்ட் பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, நஞ்சு கொடி வந்து இன்னுமே தாழ்ந்து தான் இருக்குது, கீழே இருக்குது, ஆனால் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதையும் தாண்டி எனக்கு வாமிட் வந்து நிற்கலை, வாமிட் வந்துட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் ரொம்பவும் உடம்பு டயர்டாக இருந்துச்சா, ஸோ அதனால் வந்து நீங்கள் ட்ரிப் போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக வந்து ட்ரிப் போடுறதுக்காக நானும் மாமாவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க சொன்னாங்க உள்ளே போய் உட்காருங்க, நாங்கள் வந்து ட்ரிப் போடுறதுக்கு வரோன்னு சொன்னாங்க. அதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சொல்லியிருக்காங்க, ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி கொஞ்சம் குளுக்கோஸ் போடணும்னு சொன்னாங்க. ட்ரிப் போடுறதுக்காக வந்து இந்த பெட்டில் வந்து படுக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன்.
மயிரும் பண்ணாம.
அதுக்கு பின்ன வந்து ட்ரிப் போட்டுட்ருக்காங்க. ட்ரிப் போட்டு முடிச்சுட்டு அங்கே வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. ஜிஹெச்சில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ எனக்குமே சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு வாங்கிட்டு இந்த ஆயில்மெண்ட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.